என்ன பண்றா?
பாட்டி, இப்ப எதுக்கு டிடிய ஸ்கூல் போற பொண்ணு மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க?
ஸ்கூலுக்கு இல்ல, டிடி அர்ஜுன் கூட மூவிக்கு போறா.
படத்துக்கா?
ஆமா, அண்ணாவும் டிடியும் மட்டும் மூவிக்கு போறாங்க. அதுவும் கப்புள் சீட் புக் பண்ணி.
டிடி ரெடியா?
அர்ஜுன், நான் ரெடி.
வா, பயங்கரமா ரெடியா இருக்க. நான் உன் பக்கத்துல நின்னா டல்லா தெரியவனோ?
மாம்ஸ், உன் பக்கத்துல யார் நின்னாலும் நீ தான் பிரைட் ஸ்டார், ஓகேவா?
என்ன அர்ஜுன் திடீர்னு படத்துக்கு?
சும்மாதான் பாட்டி, ஒரு ஹாலிவுட் படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
அப்போ எல்லாரும் போலாம்ல?
கூப்பிட்டேன், யாருமே வரலன்ட்டாங்க.
ஆமா ஆமா, இங்கிலீஷ் படம்லாம் பார்த்து எங்களுக்கு என்ன புரிய போகுது?
அதானே, டிடியும் அர்ஜுனும் பார்த்துட்டு வந்து கதை சொல்லட்டும். நல்லா இருந்தா நாம அப்புறம் போய்க்கலாம்.
ஆக்சுவலா நான் பவிக்கும் சேர்த்து டிக்கெட் போடலான்னு கேட்டேன். அவளுக்கு இந்த மாதிரி ஆக்ஷன் பிளாக் படம்லாம் பிடிக்காதாமே, அதான் எனக்கும் டிடிக்கும் மட்டும் டிக்கெட் போட்டேன்.
ஆனா நான் வரேன் தானே சொன்னேன்.
உனக்கு தான் எக்ஸாம் இருக்குல்ல, ஒழுங்கா அதை போய் படி.
சரியான ஆளு.
உங்களை மட்டும் தான் பாட்டி நான் கேட்கவே இல்லை. நீங்க படத்துக்கு வரீங்களா?
இல்லப்பா, நான் படம்லாம் பாக்குறதில்ல, நீங்க போயிட்டு வாங்க. வா பவி.
ஆமா டிடி, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். எதுக்காக கப்புள் சீட் புக் பண்ண சொன்ன? Any specific reason?
ஆமா மாம்ஸ், கப்பிள் சீட்ல தானே கம்ஃபர்டபுளா உட்காந்து படம் பார்க்க முடியும். அப்பதானே படம் பாக்குறப்போ எனக்கு கழுத்து வலிச்சா உன் தோல்ல அப்படியே சாஞ்சுக்க முடியும். ஒரே பாப்கார்ன் வாங்கி அதை ஒன்னா சாப்பிட முடியும். அதனாலதான் கப்பிள் சீட் புக் பண்ண சொன்னேன்.
சரி ஓகேவா, கிளம்பலாம், டைம் ஆச்சு. பாய் அர்ச்சனா.
பாய்.
பாய்மா.
பாய்மா.
பாய்.
பாய்டா.
பார்த்தல்ல, உன்னை தனியா விட்டுட்டு அண்ணனும் டிடியும் மட்டும் எப்படி ஜோடியா படத்துக்கு போறாங்கன்னு. நீ நினைச்சாலும் இதெல்லாம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
அது எப்படி நடக்கும்? அதுக்கெல்லாம் தலையில எழுதியிருக்கணும்.
ம்.
அது மட்டும் இல்ல, அர்ஜுன் மனசுல ஒரு பொண்ணு இருக்காளாம். அவளும் இந்த வீட்ல தான் இருக்காளாம். யூஎஸ்ல இருந்து வந்த ஃப்ரெண்டு சொல்லிட்டு போயிருக்கான். இத பார், தப்பி தவறி கூட அது நீயா இருக்கும்னு நினைச்சு பாத்துறாத. ஏன்னா அது நீ இல்ல, டிடி தான். அத்தைய ஏமாத்தி இந்த வீட்ல பேத்திங்கிற பேரை வேணா நீ ஈஸியா வாங்கியிருக்கலாம். ஆனா எங்களை ஏமாத்தி மருமகங்கிற இடத்துக்கு என்னைக்குமே நீ வர முடியாது.
விடுங்க அண்ணி, இதெல்லாம் நம்ம சொல்லிதான் அவளுக்கு புரியணுமா என்ன? என் பொண்ணும் அர்ஜுனும் ஜோடியா போறத பார்த்தப்பவே அவளுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். இனிமேலாவது உன் இடம் எதுன்னு தெரிஞ்சு இருந்துக்கோ. அளவுக்கு மீறி பறக்கணும்னு ஆசைப்படாத. அப்படி மேல பறந்த அடி பலமா விழும். வாங்க நீ போலாம்.